என்னுயிரே ஆண்டவரை போற்றிடு என் ஆண்டவரை போற்றிடு என் உயிரே ஆண்டவரை போற்றிடு என் கடவுளாகிய ஆண்டவரே நீர் எத்துணை மேன்மை மிக்க நீர் மாண்பையும் மாட்சியையும் அணிந்துள்ளவர் பேரொழியை ஆடையன அணிந்துள்ளவ அணிந்துள்ளவர் வான்வெளியை கூடாரமென வீரித்துள் ஆண்டவரை ஆண்டரை நீர்த்திரள் மீது உமது உறைவிடத்தின் அடித்தளத்தை அமைத்துள்ளவர் கார்முகில்களை தேராக கொண்டுள்ளவ காற்றின் இறக்கைகளில் பவனி வருகின்றவர் காற்றுகளை தூதராய் நியமித்துள்ளவர் தீப்பிழம்புகளை உம் பணியாளராய் கொண்டுள்ளவ ஆண்டவரை ஓற்றிடு என் ஆண்டவரை போற்றிடு ஆண்டவரே உங் வேலைப்பாடுகள் எத்தனை எத்தனை நீர் அனைத்தையும் பூவுலகங்கும் படைப்புகளால் நிறைந்துள்ளது இதோ பரந்து விரிந்து கிடக்கும் கடல்கள் அவற்றில் சிறியனவும் பெரியனவுமாக வாழும் உயிரினங்கள் என் என் நுயிரே ஆண்டவரை போற்றிடு தக்க காலத்தில் நீர் என்று இவையெல்லாம் உண்மையே நம்பியிருக்கின்றன நீர் கொடுக்க அவை சேகரித்துக் கொள்கின்றன நீர் உமது கையை திறக்க அவை நலன்களால் நீரை ஊறுகின்றன என் ஆண்டவரை நீர் உமது முகத்தை மறைக்க அவை திகிலடையும் நீர் அவற்றின் மூச்சை நிறுத்திவிட்டார் அவை மாண்டு மறுபடியும் புழுதிக்கே திரும்பும் உமது ஆவியை நீர் அனுப்ப அவை படைக்கப் பெறுகின்றன மன்னகத்தின் முகத்தை புதுப்பிக்கின்றி என்னுயிரே ஆண்டவரை பர